சூழ்ச்சி செய்து நம்மை வீழ்த்த நினைக்கும் தீய சக்திகளை வேரோடு அகற்றுவோம் என தவெக தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அவருடைய அறிக்கையில், என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது. உங்கள் விஜய் நான் வரேன் என்ற நம் மக்கள் சந்திப்பை பல்வேறு அரசியல் திருப்புனைகளை அமைத்து தந்த திருச்சியில் திக்கெட்டும் கேட்கும் வகையில் கடந்த வாரம் தொடங்கினோம். இரண்டாவது வாரமாக மீனவ சொந்தங்கள் மற்றும் மும்மதங்களையும் போற்றி மத நல்லிணக்கத்தை பேணி காக்கும் நம் நாகப்பட்டினம் மாவட்ட மக்களையும் உலகுக்கே உணவூட்டும் உழவர் பெருமக்களாகிய திருவாரூர் மாவட்ட மக்களையும் நேற்று சந்தித்தோம். நம்மை பற்றி ஆள் வைத்து பொய்யான கதையாடல்களை செய்தோர் செய்வோர் ஒவ்வொரு நாளும் மக்களிடையே நமக்கு பெருகி வரும் அங்கீகாரத்தை கண்டு அஞ்சி நடுங்குகின்றனர். அந்த நடுக்கத்தாலேயே நாம் நமது மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்கும் பொழுதெல்லாம் யாருக்கும் விதிக்காத கடுமையான விதிமுறைகளை நமக்கு விதிக்கின்றன. ஆனால் நாம் நம் கொள்கை தலைவர்களின் வழியில் முதன்மை சக்தியாக உண்மையான மக்களாட்சியை அமைத்திட நம் பணிகளை இன்னும் தீவிரப்படுத்துவோம். இந்த எழுச்சிமிகு தருணத்தை சாத்தியமாக்கிய அனைவருக்கும் நன்றி. நேற்றைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது முழு ஒத்துழைப்பு நல்கிய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குழு, தன்னார்வலர்கள் குழு, தனியார் பாதுகாவலர் குழு, மருத்துவ குழு ஆகியவற்றிற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். மேலும் நாகப்பட்டினம் திருவாரூர் மாவட்ட மக்கள் நமக்களித்த வரவேற்பும் நம் மீது காட்டிய அன்பும் பாசமும் நிகரில்லாதவை. இவை எக்காலத்திற்கும் என் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்திருக்கும். இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கடமைப்பட்டுள்ளேன். இதற்காக எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. தமிழ்நாடு மக்களுக்கான முதன்மை சக்தியான நாம் அவர்களுக்காக எதிலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல்களின் வெற்றி விளைவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் நிகழ்த்தி காட்டுவோம். புதியதோர் உலகு செய்வோம். கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.